நமஸ்காரம், ஸ்ரீ குருபியோ நமக, ராதே கிருஷ்ணா. Welcome to நம்ம ramadurai bhagavathar channel. Ramadurai Bhagavathar சேனலுக்கு அபரிமிதமான ஒரு சப்போர்ட் கொடுத்துட்டுருக்கேல்ப்பா, ரொம்ப ரொம்ப நமஸ்காரம். நம்ம சேனலில் எல்லா பாகவதரும் பார்த்துன்னு இருக்கா அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். எல்லா பாகவதருக்கும் ஒரு நமஸ்காரம். அதாவது இந்த சேனல் இப்போ நான் ரீசெண்டாக ஈரோடு ராஜாமணி மாமாவோட பஜனைக்கு நான் போயிருந்தேன். அப்போ வந்து அங்கே வந்து ஒருத்தர், அங்கே அவளோட ட்ரூப்பில் ஒருத்தர் இருந்து ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் துரை. ஆனால் இப்படி நாங்கள் பேசிகிட்டே இருக்கும்போது எதுக்கு இதை சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டேன்னா, ராமதுரை தாத்தாவோட ஒரு அனுகிரகம் அப்படின்னு சொல்ல வரேன் நான். அவரோட பேர், அதாவது அவ அந்த துரை துரை அப்படிங்கிறவர் இப்படி பேசிகிட்டே இருந்தோம். அவர் வந்து ஆக்சுவலாக மோகனூர், தெரிஞ்சிருக்குமா தெரியலையா தெரியல நிறையா பேருக்கு, மோகனூரில் இருக்கார். இப்போ வந்து அவர் வந்து அபுதாபியில் இருக்கார். அவர் வந்து பார்த்துட்டு ஏதோ இப்படி பேசிகிட்டே இருந்தோம், நீங்கள் யார் என்ன, அப்போ என் என் தங்கையும் மோகனூரில் தான் இருக்கா, ஸோ அவாத்து பக்கத்தில் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அப்படி நாங்கள் கேட்கும்போது என் பேர் ராமதுரை தான், அதாவது நாமகரணா. அதாவது எதுக்கு சொல்ல வரேன், அவ்வளோ ராமதுரை தாத்தா வந்து அவ்வளோ, அதாவது பகவானுக்கு ஈக்குவலாக எல்லாரும் அந்த காலத்தில் வந்து பாகவதால வச்சுட்டா. எப்படி நம்ம சுவாமி பேரை வைக்கிறோமோ அப்படி எனக்கு கேட்டோடனே ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு சுவாமிக்கு ஈக்குவலாக தாத்தா வச்சிருக்கா. ஒரு ராமதுரை பாகவதர்னு ராமதுரைன்னு வைக்கிறது வந்து எவ்வளோ ஒரு பெரிய ஒரு, ஏன்னா அந்த அவள் அப்பா வந்து ரொம்ப ராமதுரை தாத்தாக்கெல்லாம் வேண்டப்பட்டவாளாம், ரொம்ப நிறைய பஜனை எல்லாம் கேட்டிருக்காளாம். ஸோ அவ நான் யார் அப்படின்னு நிறையா பேர் இப்போ இந்த சேனல் புதுசாக நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கேன். இந்த சேனல் இவ யார் அப்படின்னு உங்களுக்கெல்லாம் தோணும். அதாவது ராமதுரை தாத்தாவோட பேரன் தான் எங்கள் அத்துக்கார். ஓகே, அதாவது இப்போ வந்து இந்த வீடியோவில் பார்ப்பேன் ராம்ஜி கோபு அப்படின்னு இருக்கா இல்லையா, ராம்ஜிங்கிறது வந்து என்னோட சொந்த மாமனார், என் மாமனாரோட ரெண்டாவது பையனோட ஒய்ஃப் நான். இப்போ கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா நிறைய பேர் இந்த வீடியோ சில பழைய வீடியோலாம் பார்த்துட்டு யார் இவா அப்படி, ஏன்னா நிறைய புது சப்ஸ்கிரைபர் வந்திருக்கே இல்லை, அதனால சொன்னேன். அவர் வந்து சொன்னார், இப்படி நாங்கள் பேசிகிட்டே இருக்கும்போது ராம்ஜி கோபு ராம்ஜி மாமாவோட புள்ள தான் நாங்கள். ஓ அப்போ ராமதுரை தாத்தாவா, ஓ அப்போ அதாவது ராமதுரை தாத்தாவோட பேரை நான் எங்கள் அப்பா வந்து எனக்கு வச்சிருக்கார், அவரோட பேரை தான் வச்சிருக்கா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு பாகவதர் குடும்பத்தில் வந்து ஒரு நிஜமாவே ஒரு பகவானோட கிருப்பையும் குரு கிருப்பையும் எல்லாமே பெரியவாளோட ஆசீர்வாதம் இருந்தால் தான் இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ இந்த ராமதுரை தாத்தா வந்து ரொம்ப வருஷமாக, அதாவது இதில் வந்து இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, நான் ஒரு நான் வந்து இது ஸ்பான்சர்ஸ் கிடையாதுப்பா, இது வந்து நான் எனக்கு எனக்கு வந்து சொல்லணுங்கிறது கிடையாது. நீங்கள் ராமதுரை தாத்தா எப்படி அவளோட உஞ்சு உறுத்திலாம் எடுத்து எல்லாம் பண்ணினா அப்படிங்கிறது நிறையா பேருக்கு தெரியணும் இல்லையா? ஏன்னா நம்ம சேனல் பேர் ராமதுரை. நான் வந்து ஒரு சேனல் வச்சுருக்கேன். அந்த சேனல்லேருந்து எடுத்து நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்குறேன் உங்களுக்கு. அதை நீங்கள் போய் பாருங்கள். எங்கள் மாமனார்கிட்ட, ஏன்னா எங்கள் என்னோட மருமா வந்து என் அண்ணா புள்ள வந்து, அத்தை நீ இதெல்லாம் வந்து உங்கள் மாமனாரை இருக்கும்போதே பேசி என்னென்ன எப்படி இருக்குது அத்திம்பேரும்பான். எங்கள் அத்துக்கார்ட்ட சொல்லுவான், அத்திம்பேர் நீங்கள் இதெல்லாம் உங்கள் அப்பாவோடதை கேட்டு எடுத்து வச்சுக்கோங்க அத்திம்பேர், இதெல்லாம் ரொம்ப உங்களுக்கு பொக்கிஷமானது அத்திம்பேர், உங்களுக்கு தெரிய மாட்டேங்கிறது அப்படிம்பான். எனக்கும் இதுலெல்லாம் கொஞ்சம் ஆசை, இன்ட்ரெஸ்ட் உண்டு. அப்புறம் பகவானோட கிருப்பையில் என்னோட அச்சரால் அம்பாள் அனுகிரகத்தில் என் மாமனார் பெங்களூர் வந்தப்போ நான் வந்து இப்படியே எதேச்சியாக வந்து, அப்பா நீங்கள் எனக்கு ஒரு இது கொடுங்கப்பா, வீடியோ கொடுங்கப்பா அப்படின்னு அவள் ஆரம்ப காலத்துலேருந்து எப்படி போனா என்ன போனா எல்லாமே எங்கள் மாமனார் அதில் சொல்லியிருக்கார். அந்த வீடியோவை நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் நான் அட்டாச் பண்ணுறேன். அந்த ச வீடியோவை நீங்கள் அதை பாருங்க. அதை பார்த்தேன்னா அந்த காலத்துலலாம் பர்சலெல்லாம் போவாளும். அப்படிலாம் ராமதுரை தாத்தா போய் உஞ்சி உறுத்தி எடுத்து பகவான் நாமா சொல்லி, எங்கள் தாத்தா வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, அது நீங்கள் கேளுங்க, அந்த வீடியோவை கேளுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு ஒரு வைராக்கியத்தோடு நான் கற்றுக்கணும் பஜனை, நான் நான் ஒரு நான் பஜனை கற்றுக்கணும், நானே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம். எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, அந்த வைராக்கியம் ரொம்ப முக்கியம் மனுஷாளுக்கு. ஒரு ஒரு காரியம் பண்ணணும்னா சும்மா பண்ண முடியாது. அந்த ஒரு ஸ்ரத்த, அந்த ஒரு பண்ணணுங்கிற அந்த ஆசை, அந்த அபிலாஷை எல்லாம் இருந்தால் தான் நம்ம வந்து காரியம். அப்போவே தாத்தா வந்து நான் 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 பண்ணுறேன் பார் அப்படின்னு ஒரு இது மாதிரி போட்டு கோவத்தோடு அதை கற்றுண்டு அதை பாகவதராக நம்ம வந்து உஞ்சு உருத்தி எடுத்து எல்லாம் பண்ணியிருக்கார். அப்போல்லாம் தாத்தா வந்து ஸோ எங்கள் எங்கள் மாமியார் சொல்லுவாள், திடீர்னு பத்து பாகவதரை கூட்டின்னு வந்துடுவாளாம். எங்கள் பாட்டி வந்து அத்தனை பேருக்கும் சமைச்சு போட்டு, அதெல்லாம் வந்து காலம்ப்பா, அதெல்லாம் அந்த ஒரு காலம். அதனால ராமதுர பாகவதரோட பேத்தி, அதாவது பேரன் ஒய்ஃப் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சேனலை நானும் அப்படியே யோசிச்சேன், நம்மளும் ஏதாவது நம்ம நம்மளோட நம்ம இதெல்லாம் இதெல்லாம் இந்த மாதிரி கிடைக்காது, நம்மளோட பொக்கிஷம்லாம் கிடைக்காது. இது இது ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் அழியாமல் இருக்கும் இல்லை இந்த பொக்கிஷம்லாம். அதெல்லாம் நான் எங்கள் ஆத்துக்காருக்கு ரொம்ப ஆசை. இந்த தருணத்தில் இன்னொன்று நான் ஆசைப்படுறேன் சொல்லிக்கிறதுக்கு. எங் எங்கள் தாத்தா வந்து ராமதுர தாத்தா வந்து அதாவது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலேயே திருஈங்கோய் மலையில் அவர் வந்து தனியாக ஆருத்ரா திருவாதிரை அன்னைக்கு தான் எங்கள் ஆற்றுல வந்து ராதா கல்யாணம் நடக்குமா. அதாவது நடராஜ் எங்கள் ஊரில் என்ன ஒரு வழக்கம்னா, நடராஜர் வந்து சுற்றி வரும்போது வாழைப்பழம் இருக்குது இல்லையா, சூறை போடுவா அப்படிம்பா. அது வந்து அப்போ ரா பஜனை நடந்துன்னு இருக்குமா, பந்தல் போட்டு கோலாகலமாக நடக்குமா, அங்கே தான் சாப்பாடா. ஸோ அந்த மாதிரிலாம் எங்கள் தாத்தா பண்ணியிருக்கார். ஆனால் இந்த தருணம் அந்த முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே மேலேயே இருக்கும்பா அந்த படத்துக்கு நடுவில் வந்து அப்படியே பண்ணிகிட்டே இருந்தார், அப்படியே ஸ்டாப் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் மனத்தட்டையில் கண்டினியூ பண்ணிட்டு இருந்தா. பட் இருந்தாலும் எங்கள் ஆத்துக்காருக்கு என்ன ரொம்ப ரொம்ப ஒரு ஆசை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த நாற்பது வருஷத்துக்கு மேலே அந்த படத்துக்கு திருப்பி ராதா கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. எல்லாத்துக்குமே வந்து பகவானோட அனுகிரகமும் பாண்டுரங்கனோட அனுகிரகமும் இத்தனை பாகவதார பார்த்துன்னு இருக்கேன் இல்லை, எல்லாருமே ப்ரே பண்ணிக்கோங்க. ஏதோ எச்கிஞ்சத்து எங்களால் ஒரு சக்திக்கு ஏற்ற மாதிரி எங்களுக்கு நாங்கள் வந்து எங்கள் குடும்பம்லாம் சேர்ந்து ஒரு ராதா கல்யாணம் பண்ணணும்னு எங்களுக்கு ரொம்ப ஆசை. அதுவும் எங்கள் ஆத்துக்காருக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. அதுக்கு அதாவது பணமும் வேணும், நம்ம ச ஸ்ரத்தையும் வேணும், வைராக்கியமும் வேணும், எல்லாமே வேணும் இல்லை. அதனால் அந்த நேரம் காலம் அந்த நேரம் வரணும். பகவானை பிரார்த்திட்டுட்டே இருக்கேன், ராதாகிருஷ்ணரை, வாசுதேவனை, பாண்டுரங்கனை, பகவானே எங்கள் ஆத்துக்கார ஆசை. இதெல்லாம் வந்து ஈஸி இல்லைப்பா, ஒரு ராதா கல்யாணம் பண்ணுறது ஈஸி இல்லை. ஆச்சாரியால் சொல்லியிருக்கார் இந்த மாதிரி, அவரே ஆச்சாரியாலே சொல்லியிருக்கார், உங்கள் குடும்பமெல்லாம் உங்கள் தாத்தாலாம் வந்து பாகவத குடும்பம், நீங்களும் எடுத்து பண்ணுங்கோ. அப்பெல்லாம் என்ன காசு வச்சுண்டா பண்ணினா உஞ்சு உறுத்தி எடுத்து எல்லாம் பண்ணலையா, இதனால நீங்களும் பண்ணுங்க, விடாதீங்க அந்த இதை அப்படின்னு ஆச்சாரியால் சொல்லியிருக்கார். பட் சொல்கிற மாதிரி ஆச்சாரியால் சொல்கிற மாதிரி அப்போவே பண்ணிட்டா. பட் இப்போயும் பண்ணுறதுக்கு அந்த ஒன்று வந்து பலம் வேணும், ஆச்சாரியால் அனுகிரகத்தில் தைரியம் வேணும், பகவானோட கிருப்பை வேணும், மெயின் வந்து பணம் வேணும் இந்த காலத்தில். அந்த காலத்தில் வந்து பணம் இல்லாமையே பண்ணினாங்கிறது கரெக்டு. பட் ஆனால் ஒரு ரூபா இருந்தாலும் அது வந்து பெரிய ஒரு ஒரு கோடி ரூபா கொடுத்த மாதிரிப்பா. அதனால் எங்கள் ரெண்டு பேருக்கு எனக்கும் ரொம்ப ஆசை. ஏன்னா நமக்கு ஒரு பாகவதர் குடும்பம் கிடச்சிருக்கு, இந்த மாதிரி ஒரு குடும்பம் கிடச்சி நம்ம ராதா கல்யாணம் பண்ணுறதுங்கிறது வந்து ஒன் அண்ட் ஒன்லி பகவான். பகவான் நினச்சா தான் நடக்கும். அது எங்கள் ரெண்டு பேருக்குமே ஆசை. எங்கள் ஃபேமிலியாக சேர்ந்து எல்லாரும் சீக்கிரமாக ராதா கல்யாணம் பண்ணணும். அந்த படத்துக்கு ராதாகிருஷ்ணருக்கு நாங்கள் வந்து க ராதா கல்யாணம் பண்ணணும் ரொம்ப ஆசையாக இருக்குது. நீங்கள் பாகவதெல்லாம் ஏதோ எங்களால் சக்தி கொண்டானது நாங்கள் பண்ணணும் ஆசையாக இருக்குது. நீங்கள் பாகவதர் எல்லாம் பார்த்துட்டுருக்கேன், எங்களுக்கோசரம் நீங்கள் நித்தியம் பஜனை பண்ணுறதுல எங்கள் தாத்தாவும் எங்களை ஆசீர்வாதிக்கணும் மேலே இருந்து. எங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப ஆசை. இன்றைக்கி நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, அதில் தான் எங்கள் மாமனார் வந்து எங்கள் தாத்தாக்கு அப்புறம் பக்தி வேஷங்கள் போட ஆரம்பித்தார். நீங்கள் இப்போ ஆல்ரெடி ரெண்டு பார்த்துருப்பேன், எல்லாமே பார்த்துருப்பேன். இப்போ வந்து இன்றைக்கி வந்து மாயவரத்தில் நடக்கிற என்னது இது குறவன் குறத்தி, அதை தான் நீங்கள் பார்க்க போகிறேன். ராம்ஜி கோபுவோட குறவன் குறத்தி இதுதான் பார்க்க போகிறேன். சரி, சும்மா அதாவது உங்களுக்கு தெரியணும் இல்லையா என்ன ஏது அப்படின்னு, அதனால் ஒரு இன்ட்ரொடக்ஷன். ரொம்ப நாள் ஆச்சு, அதாவது நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கேன் இந்த சேனலுக்கு, யார் என்ன அப்படின்னு உங்களுக்குலாம் தெரியாது இல்லையா, அதையும் நம்ம இன்ட்ரோ கொடுத்துட்டு நம்ம இதையும் சொல்லலாம் அப்படின்னு இந்த பக்தி வேஷங்கள்ல ராம்ஜி ராம்ஜிப்பாவும் கோபுப்பாவும் பேசுறது அத்தனை வரிகள், டைலாக்ஸ், அந்த இதெல்லாம் ஸ்கிரிப்ட் எல்லாமே ராமதுர எங்கள் ராமதுர தாத்தா எழுதின ஸ்கிரிப்ட் தான். இன்றைக்கி நீங்கள் இப்போ பார்க்க போகிறது வந்து குறவங்குறத்தி இல்லையா, அந்த ஏலேலம்மா எச்சக்கல்லம்மா அப்படின்லாம் வரும். அது எல்லாமே வந்து எங்கள் தாத்தா எழுதின ஸ்கிரிப்ட் தான். இதெல்லாம் வந்து எங்கள் ஆத்துக்காரர் சொன்னார். அதை நான் உங்களோட இப்போ ஷேர் பண்ணிக்கிறேன். இதை நீங்கள் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணி ஒரு லைக் கொடுங்கோ, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமஸ்காரம். ஸ்ரீ குருப்யோ நம. ராதே கிருஷ்ணா.
கல்யாண ராம கோதண்ட ராம
கல்யாண ராமா கோதண்ட ராமா
கல்யாண ராம கோதண்ட ராம
கல்யாண ராமா கோதண்ட ராமா.
வாங்க, நீங்க வரலாம். வழக்கத்தை மாத்தக்கூடாது. முன்னாடி வாங்க, எல்லாரும் பார்க்கணும்னு ஆசைப்படுறா. முன்னாடி வாங்க. ஈகே சங்கர்
சாமி, தங்க குறவே இல்லை, மணப்பாறை குறவே இல்லை.
என்னப்பா எண்ணூறுப்பா உங்களுக்கெல்லாம்?
சரியா வால்யூம் சரியா சவுண்ட் ரொம்ப.
மணப்பாறை
மணப்பாறை திண்டுக்கல்ல
மாயவரம் பொள்ளாச்சி
ஓ மணப்பாறை மாயவரம் பொள்ளாச்சி பாறை திண்டுக்கல்லு மாயவரம் பொள்ளாச்சி
ஆன மலை பொள்ளாச்சி.
ஆனைமலை பொள்ளாச்சி.
இந்த ஊர்ல எல்லாம் நாங்க டேரா போட்டு அங்கங்க தங்குறதுக்கு.
அப்படியா? சரி, இங்க எதுக்கு வந்தீங்க?
அரே இங்க ராதா கல்யாணம் எச்சக்கல்லே விழுமல்ல.
அரே சாமி, ஊசி பாசி. அரே ஊசி பாசி போ சாமி,
ஐயா அந்த
ஆ
ஊசி பாசி.
சரி, நீங்க நிஜமா குறை தானே இல்லையே?
அரே சாமி,
அப்போ இந்த ஊசி பாசிமணிலாம் போட்டுங்களே ஆ
இதை கேளுங்க சாமி, நாங்க எந்த எச்சக்கலையெல்லாம் திங்க மாட்டோம்.
ஆ
ஏலம்மா எச்சக்கல்லம்மா வெளியே போட்டா பொறுக்கி பொறுக்கி திங்க மாட்டோமா,
எச்சகலம்மா ஏலேலம்மா ஓ எச்சகலம்மா
வெளியே போட்டா பொறுக்கி பொறுக்கி திங்க மாட்டேமா.
பாடுறோம், யாரும் வாசிக்காதீங்க. ஏலேலம்மா எச்சகலம்மா வெளியே போட்டா
இந்த பாகவத எச்சிக்கல்லதான் வெளியே போட்டா பொறுக்கி பொறுக்கி தின்னுடுவா.
இந்த பாகவதர
எச்சகலம்மா கையில் போட்டா பொறுக்கி பொறுக்கி திம்போம்.
சின்ன ஊசி பெரிய ஊசி வாங்கலையோ அயாளோ,
வாங்கலையோ அயாலோ, சின்ன ஊசி பெரிய ஊசி வாங்கலையோ அயாலோ,
வாங்கி நீங்க அயாளோ.
வாங்கி நீங்க
மணி பவள மணி வாங்கலையோ அயாளோ,
பச்சைமணி பவளமணி வாங்கிலியா
பச்சை மணி பவளமணி வாங்கலையோ அயாலோ,
வாங்கி நீங்க கோத்து போட்டா நல்லா இருக்கும் அயாளோ.
வாங்கி நீங்க கோத்து போட்டா நல்லா இருக்கும் அயாலோ.
இந்த புலி நகம் வேணுங்களா அப்பா சாமி,
நல்ல புலிநகம் வேணுங்களா அப்பா சாமி.
நரி கொம்பு வாங்கலியோ ஐயா சாமி.
எங்க எந்த மாமாங்கத்துல?
மாமாங்கத்திலே அடே மாமாங்க சாமி, ஆ கும்பகோணம் நம்மளே பார்த்து சொக்கியும் வச்சு கூட்டி வந்துட்டேன் சாமி.
ஆ கும்பகோணத்துல. ஆ ஆ அப்படியா? பார்த்தா நல்லா தான் இருக்கு. ஆ
பாருங்க, யாரை பார்த்து யார் சொக்குவாங்கன்னு பாருங்க.
இப்போ மாமாங்கத்துல பார்த்து என்ன பண்ண,
கூட்டி வந்துட்டு சாமி, இந்த இடத்துல தாலி கட்டலான்னு.
இங்க வந்து தாலி கட்டானே.
ஆ
மாமாங்கத்துல கூட்டின்னு வந்து இங்க மாயத்தை தானா கட்டுற. ஆஹா சரி.
அங்க ஒரு தீவட சொகுசுக்காரி ரசாத்தியாட்டம்,
ஓ அங்கொருத்தி வர வர சங்கரு மாட்டோம்.
வர
சரிப்பா, நீ மாமாங்கத்துல பார்த்தேன்னு சொல்ற, அவ பேர் என்னன்னு சொல்லவே இல்லையே.
சரி.
பாரு எலும்பு கூடாட்டம்,
கொண்ட ராஜா பாரு எலும்பு கூடாட்டம்.
இந்த கோமளி பய ஆட்டம் பாரு ரப்பர் பந்தாட்டம்.
ரப்பர் பந்தாட்டம்.
இந்த குமரி பைய ஆட்டம் பாரு ரப்பர் பந்தாட்டம்.
பச்சை குத்தும் குரத்தி பாரு பச்சை பிள்ளையாட்டம்.
பச்சை குட்டும் பாரு பச்சை புள்ளையாட்டம்.
இந்த பாக்குறவன் நானும் படி
அத பாக்குறவன் நானும் படி பரங்கிக்காயாட்டம்.
அவ பாக்குறவங்க நாலு மணி பரங்கிக்காயாட்டம்.
கொங்கு நாட்டு குறவன் என்ன கணக்கு செய்யறான்,
கணக்கு பண்றா
கொங்கு நாட்டு போறோம் என்ன கணக்கு செய்கிறான்.
இவன் கணக்குக்கெல்லாம் தப்பிடுவேன் ராம நாமத்தா.
இந்த கணக்குக்கெல்லாம் தப்பிடுவேன்.
தப்பிடுவேன் ராமநாமத்தான்.
வெளிரி பிஞ்சி கண்ணே உன்னை மனமுடிப்பேனே.
ஆஹா, வெள்ளரி பிஞ்ச
வெள்ளரி பிஞ்சு கண்ணே உன்னை மனமும்
இந்த நாளறிஞ்ச தெய்வத்தின் சன்னதி முன்னே.
இந்த நாளறிஞ்ச தெய்வத்தினே சன்னதி முன்ன.
அரே சாமி, நான் இவரே கட்டிக்க மாட்டேன்.
சரிப்பா, கட்டிக்கிறத பத்தி இல்ல, சும்மா கல்யாணத்தை பண்ணிட்டு என்ன பண்றது? அவர் என்ன வேலை பாக்குறாரா, என்ன பண்ண போறாரு?
அரே சாமி, இவரை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
சரி, ஆ யார் இது இருக்காரா?
நான் வேற ஒருத்தர் பார்த்துருக்கேன், இந்த ஊர்ல தான் சாமி,
எங்க இருக்க
மேடையிலேயே இருக்கார், சோப்பா இருக்காரு.
சோப்ப
ஆமா,
அப்பா? அப்பா ஆ சரி.
நாராயணன் நாம சொல்லி தாலிய காட்டு,
நாராயண நாமம் சொல்லி தாலிய காட்டு,
நாலு பேர் அறியவே நீ
தாலிய கட்டு. இந்த நாலு பேரு அறியவே நீ தாலிய
நாலு பேரு அரியவங்க தாலிய கட்டு.
ஆடி பெண்ணை கட்டுற முத்து தாலியை.
இங்க வாடி பெண்ண கட்டுறேன் முத்து தாலி. வாடி பெண்ண கெட்டிமலை வாச்சு.
ஏய்
சரிப்பா, கல்யாணம் பண்ணிட்டீங்க. அவர் என்ன கல்யாணம் பண்ணா குடும்பம் நடத்த வருமானம் ஏது?
அதாங்க யோசனை பண்றேன்.
என்ன பண்ண போற?
அரே இனிமே மாமான்னு தான் கூப்பிடணும், வேற உறவு இல்லைங்க, கட்டிவிட்டார் தாலியை. அரே இந்த சன்னிதானத்து விசேஷம் கன்னியா பெண்களுக்கெல்லாம் இந்த கல்யாணத்தை பார்த்தா எல்லாரும் கல்யாணம் நடந்துடும்.
ஆஹா.
அப்படியா? சரி
அரே நாங்கள் இதிகாசத்தில் வர்ற குறத்திங்க, தெரு குறத்தி இல்லையே.
சரி, உங்களுக்கு என்னென்ன தெரியும்?
வயிற்று குழப்ப பார்க்கலாம் முதல்ல. மாமாங்கத்துல மனசு வச்ச மாமா,
மாமாங்கத்துல மனசு வச்ச மாமா,
இந்த மாயவரத்துல தாலி கட்டின மாமா,
இந்த மாயவரத்துல தாலி கட்டிட்ட மாமா,
கிளிய போல நீ இருக்க சுக்கி,
அதான்
ஐயோ
கிளிய போல நீ இருக்க
போற சுக்கி,
பட்டாளத்துல சேர போறேன் சொக்கி,
பரவாயில்ல, அழாது அழாது.
உனக்கு ரொக்க ரொக்கா அனுப்ப போற சொக்கி.
உனக்கு ரோக்கு ரோக்கா அனுப்ப போறேன் சொக்கி.
பட்டாளத்துல சேர வேண்டாம் மாமா,
பட்டாளத்துல
பட்டாளத்துல சேர வேண்டாம் மாமா.
நான் பரிதவிச்சு போயிடுவேன் மாமா.
ஐயோ பாவம்.
நான் பரிதவிச்சு போயிடுவேன்.
மாமா
இங்க
ராமாயணம் படிப்போம்.
குறை
ராமாயணம் அடே சாதியில குறவே
ராமாயணம்,
முத ராமா ராமாயணப்பா ராமாயணம்.
இல்லை. நாங்க
ஆ ராமாயணம்.
சரி, அப்புறம் என்ன என்ன தெரியும்?
எங்களுக்கு சீதா கல்யாணம், ராதா கல்யாணம்,
ஆ ஆ இன்னும் இந்த ஒன்று சில க சட்டம்லாம் தெரியும், சொல்லுங்க அதை.
ருக்மிணி கல்யாணம், பத்மாவதி கல்யாணம், இதெல்லாம் சொல்லுவாங்க.
சரி, அப்புறம் உஷாபரணி தெரியுமோ?
உஷாபரணம் நாற்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு,
என்ன கேட்டு? சரி, குறை ராமாயணம் சொல்லுங்க கேட்போம்.
அதனால அது மறந்து போச்சு. கொர ராமாயணம்.
ராமாயணமே கேட்போமே.
அவன் எங்க ராம
தசரத ராஜா
அயோத்தி மாநகரத்திலே தசரத ராஜா
புத்தர பேரு இல்லாமலே எங்கிருந்தாரு?
அவர் புத்தர பேரு இல்லாமலே எங்கிருந்தாரே. ராதா கல்யாண கமிட்டி இதெல்லாம் இருக்கு.
அரே நெருப்புல நெய்ய ஊத்து குச்சி எல்லாம் போட்டு யாவும்
அது யாவும் பாவம்.
புத்திர புத்திர காமேஷ்டி யாகம்.
விஷ்ணு ராமச்சந்திர மூர்த்தியானாரே.
அந்த ஆதிசேஷ லட்சுமணனா அவதரிச்சாரு.
அந்த ஆதிசேஷன் லக்ஷ்மணனா அவதரிச்சாரே.
கையில் இருந்த சங்கு சக்கரம் பரத சத்ருக்ன
கையில் இருந்த சங்கு சக்கரம் பரத சத்ருக்ன
இப்படி நாலு பேரும் ஒன்னாகவே அவதரிச்சாக.
அவதரிச்சார்.
அந்த நாலு பேரும் ஒன்னாகவே அவதரித்தார்.
முடிக்க சுய வர வைத்தாரா?
இந்த ஜானகி தேவிக்கு மனம் முடைக்க வந்தாரா?
சிவதரன் என்ற அபாரவில்லை சபையில வைத்தாரா?
அந்த சிவதனதென்ற அபார வில்லை சபையில் வைத்தார்.
வில்ல வளைத்து நானே ஏற்ற போட்டியை வைத்தாரா?
அந்த வில்லை வளைத்து நானும் ஏற்ற போட்டி வைத்தாரா?
பலபல அரசர் முயன்று பார்த்து பல்தி அடித்தாரா?
அந்த பலபல அரசர் முயன்றடித்து பல்பி அடித்தாரா?
பார்த்தாராம் ஒரு வில்ல வளை.
ராஜகோபால கிருஷ்ண பாகி
யதுவீர கோபால கிருஷ்ணா பாகி யதுவீர பாகி யதுவீர கமலா வல்லப திவ்ய கஞ்சநேத்ர கமலாவல்ல பாகி யதுவீர.
கோவிந்த
வன்சீதரா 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 கனையா கணశ్యామ சுந்தர வன்சீதரா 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 கணశ్యామ சுந்தர மதுசூதன ராதே கோவிந்தா ராதே கோவிந்தா ராதே கோவிந்தா ராதே ராதே கோவிந்தா ராதே கோவிந்தா ராதே கோவிந்தா ராதே ஜெய் ராதே கோவிந்தா ராதே ராதே கோவிந்தா ராதே கோவிந்தா ராதே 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 கோவிந்தா ராதே ராதே கோவிந்தா ராதே ராதே கோவிந்தா ராதே ராதே பன்சீதரா பன்சீதரா பன்சீதரா.
Rama Rama.